ஆறு தளந்தோடு ஆறு தளந்தோடு ஆறு என்று ஆறு வரை கொள்ளு, ஆறு என்று ஆறு வரை கொள்ளு. நேரீர் அண்டசராசர்களா, நேரீர் அண்டசராசர்களா, மெய்யான சுருவதாய் மெய்யே நின்று, மெய்யான சுருவதாய் மெய்யே நின்று, ஊர் என்று அன்புறம் குடியே கொண்டு, ஊர் என்று அன்புறம் குடியே கொண்டு, உழைத்துடன் புகனே உன்னை, உழைத்துடன் புகனே உன்னை, யார் என்று அன்பை தக்காக, என்று அன்பை தக்காக.
பைங்கிளியான் தென்பழனி பங்குனி தேரோட்டம் அது எங்கும் இல்லா கூட்டம்.
பாவையரே காவலோடும் ஆட்டம் தகுந்த ஆட்டம்.
குருவே சரவணன் தங்கமயில் வாசன்.
பார்வதியாள் புத்திரனாம் எங்கள் குலகேசன்.
பார்வதியால் புத்திரனாம் எங்கள்
அவன் தங்கமயில் வாசன்.
பழனிகிரி பண்டிதராம் எங்கள் முருகேசனவன் தங்கமயில் வாசன்.
பார்வதியாள் புத்திரனாம் எங்கள் குலகேசன்.
பார்வதியால் புத்திரனாம் எங்கள் குலகேசன்.
வருஷம் ஒரு திருவிழாவை வரிசையுடனே கூட்டி ராஜ தரிசனமும் பார்த்து.
வருஷம் ஒரு திருவிழாவை வரிசையுடனே கூட்டி ராசன் தரிசனமும் பார்த்தே.
தரிசனமும் பார்த்து.
வருஷம் ஒரு திருவிழாவை வரிசையுடனே கூட்டி ராசன் தரிசனமும் பார்த்தே.
திருவிழாவை சேர்த்து.
செப்புவதற்கொப்பில்லாத திருவிழாவை சேர்த்து.
ஓய்வில்லாத காவடிகள் ஓய்ந்து வரும் நதியில் அது ஓய்ந்து வரும் நதியில்.
ஓய்வில்லாத காவடிகள் ஓய்ந்து வரும் நதியில், அது ஓய்ந்து வரும் நதியில்.
துணைபடும் தேங்காய் ஜல்லங்கள் ஓடும் சண்முக நதியில்.
குடைபடும் தேங்காய் சரங்கள் ஓடும் சண்முக நதியில்.
ஓய்வில்லாத காவடிகள் ஓய்ந்து வரும் நதியில், அது ஓய்ந்து வரும் நதியில்.
ஓய்வில்லாத காவடிகள் ஓய்ந்து வரும் நதியில்.
சம்பந்தராகவே தென்னவன் கூடலில் சமணரை அழித்த நீர். சகல குருபரனாக அரசனுக்கு உபதேசம் தானுரை செய்த நீர். சகல குருபரனாக அரசனுக்கு உபதேசம் தானுரை செய்த நீர். நம்பின அடியவர்கள் ஈடேற வினையோட நாதனாய் வந்த நீர். நம்பின அடியவர்கள் ஈடேற வினையோட நாதனாய் வந்த நீர். 48,000 ரிஷிகள் முனி சித்தர்கள் நம்பியே பூசும் நீர். 48,000 ரிஷிகள் முனி சித்தர்கள் நம்பியே பூசும் நீர். கம்பமத யானை மா முகனுக்கிளையவன் கருதியே தந்த நீர். கம்பமத யானை மா முகனுக்கிளையவன் கருதியே தந்த நீர். காலனிட தூதனை நாடாமல் என்னாலும் காக்கவே வந்த நீர். காலனிட தூதனை நாடாமல் என்னாலும் காக்கவே வந்த நீர். அம்பிகை திரிசூலி சுந்தரி சௌந்தரி அபிராமி வள்ளி தந்த நீர். அம்பிகை திரிசூலி சுந்தரி சௌந்தரி அபிராமி வள்ளி தந்த நீர். அடியவர்க்கு அருள் புரியும் கோவை பழனி ஆறுமுகவர்
மதியான குலமான மங்கை சிவகாமியா, மங்கை சிவகாமியா, மாலாட நூலாட, மாலாட நூலாட, மறையாட திரையாட, மறையாட திரையாட, மறைதந்த பிரம்மனா, மறைதந்த பிரம்மனா, கோணாட வானுலக, கோணாட வானுலக, கூட்டமெல்லாம் கூட்டமெல்லாம், சுந்தரன் முகத்தனா, சுந்தரன் முகத்தனா, குண்டலம் இரண்டா, குண்டலம் இரண்டா, சண்டை புலியோடு, சண்டை புலியோடு, ஞான சம்பந்தர் இந்திராதிபதி முடியட்ட பாலரா, ஞான சம்பந்தர் இந்திராதிபதி முடியட்ட பாலரா, அருதும்பை அருகிலாட, அருதும்பை அருகிலாட, நாட்டிய பெண்களாட, நாட்டிய பெண்களாட, வினையோட உழைப்பான, வினையோட உழைப்பான, இது என்னை நாடி வருவேன், இது என்னை நாடி வருவேன், ஈசனே ஈசனே சிவகாமி நேசனே, சிவகாமி நேசனே, என்னை ஈன்ற, என்னை ஈன்ற தில்லைவா தில்லைவா நடராஜன் தேவியே.
காலையிலும் மாலையிலும் கதிரேசா, நாங்கள் கருணையுடன் பாடுகின்ற குமரேசா.
காலையிலும் மாலையிலும் கதிரேசா, நாங்கள் கருணையுடன் பாடுகின்றோம். காலையிலும் மாலையிலும் கதிரேசா, நாங்கள் கருணையுடன் பாடுகின்றோம் குமரேசா.
காலையிலும் மாலையிலும் கதிரேசா நாங்கள்.
என்ன தந்தையும் இருந்தென்ன, தாயார் இருந்தென்ன, தந்தையும் இருந்தென்ன, அன்பிரவு உறவு காடி, அன்பிரவு உறவு காடி, மலை குவித்தென்ன, மலை குவித்தென்ன, பெயர் எடுத்தென்ன, பெயர் எடுத்தென்ன, அரணியும் ஆண்டும் என்ன, அரணியும் ஆண்டும் என்ன, ஏயர்கள் இருந்தென்ன, குருவா இருந்தென்ன, சீடர்களும் இருந்தென்ன, சீடர்களும் இருந்தென்ன, வித்து வளகற்றென்ன, வித்து வளகற்றென்ன, நித்தமும் விரதங்களும் செய்தென்ன, நித்தமும் விரதங்களும் செய்தென்ன, நதிகள்லாம் ஓயாது, நதிகளெல்லாம் ஓயாது, மூழ்கிடும் என்ன பலன், மூழ்கிடும் என்ன பலன், யமனோலை ஒன்றை கண்டு தடுக்க, யமனோலை ஒன்றை கண்டு தடுக்க, உதவுவோம் யாவெல்லாம், உதவுவோம் யாவெல்லாம், சந்தை உறவென்று, சந்தை உறவென்று இருவாதம் பிடித்தேன், இருவாதம் பிடித்தேன்.
சபாஸ். சபாஸ். அப்படியே. சபாஸ். அப்படியே. சபாஸ். அப்படியே. சபாஸ். ஏ. சபாஸ். சபாஸ். அப்படியே. ஏ. சபாஸ். அப்படியே. சபாஸ்.
அழகான கண்ணம்பாளையத்தில் அழகாக வாழ்ந்து வரும் கோவை பழனியே முருகனே வாருமையோ.
மயில் வந்து வாயிட்டு கூவுதையா,
காதிட்டு கேளுமையா, எட்டு குடி சண்முகம் வேலவனே. காவடி நல்ல நடக்குதையா, கட்டி எடுத்து வந்தோம் சுப்பையா காத்திட வேணும் ஐயா.
கட்டி எடுத்து வந்தோம் சுப்பையா காத்திட வேணுமையா.
நேத்து கொடுத்தவானோ சுப்பையால் நெல்லுக்கு சொந்தம் இல்லே,
நேற்று கொடுத்தவானோ சுப்பையா நெல்லுக்கு சொந்தமில்லே.
அதை மாத்தி கொடுக்க வேணும் சுப்பையா மயிலேறும் வேலவனே.
மாத்தி கொடுக்க வேணும் சுப்பையா மயிலேறும் வேலவனே.
தங்க காவடியா சுப்பையா தாங்கி நடக்கையிலே,
தங்க காவடியா சுப்பையா தாங்கி நடக்கையிலே,
தனக்கு வேணும் என்று அள்ளி வந்து தட்டி பறிப்பாளா.
தனக்கு வேணும் வள்ளி வந்து தட்டி பறிப்பாரா.
இளநீ காவடியா சுப்பையா ஏந்தி நடக்கையிலே,
இளநீ காவடியா சுப்பையா ஏந்தி நடக்கையிலே,
எனக்கு வேணும் என்று வள்ளி வந்து எட்டி பறிப்பாளா.
எனக்கு வேணும் வள்ளி வந்து எட்டி பறிப்பாரா.
எட்டடி குன்றுக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருப்பேன்?
எத்தனை கொண்டுக்குள்ள
பூமாரி பொழிந்திடவே, வாத்தியங்கள் முழங்கிடவே, பூமாரி பொழிந்திடவே, பொற்குடைகள் முன்னே வார முருகனவன் பவனி வாரார். பொற்குடைகள் முன்னே வார முருகனவர் பவனி வாரார். தங்கத்தேரோடுதையா கோவை பழனி கோவிலிலே தரணி எங்கும் புகழ் பாடும் பழனி ஆண்டவர் பவனி வாரார். பிரம்மாவே சாரதியாய் வேத கோஷம் முழங்கி வர, பிரம்மாவே சாரதியாய் வேத கோஷம் முழங்கி வர, பரபிரம்மம் பழனி ஆண்டவர் பவனி வரும் அழகை பாரு. பரபிரம்மம் பழனி ஆண்டவர் பவனி வரும் அழகை பாரு. பட்டு துணி மேலே கட்டி தங்க நிற மேனியுடன், பட்டு துணி மேலே கட்டி தங்க நிற மேனியுடன் பழனி ஆண்டவர் பவனி வாரார். நாடிடுவோம் அவரை நாமே. பழனி ஆண்டவர் பவனி வாரார், நாடிடுவோம் அவரை நாமே. தங்கத்தேரோடுதையா கோவை பழனி கோவிலிலே தரணி எங்கும் புகழ் பாடும் பழனி ஆண்டவர் பவனி வாரார். பக்தர்கள் வடம் பிடிக்க சுவாமிநாதன் அமர்ந்திருக்க, பக்தர்கள் வடம் பிடிக்க சுவாமிநாதன் அமர்ந்திருக்க, தங்கரதம் ஜொலி சந்தோஷம் பெருகிடுதே. கோவை பழனி முருகர் வரும் அழகை பாரு, மயம் மயங்கி அவரை நாடு. தங்கத்தேரோடுதையா கோவை பழனி கோவிலிலே தரணி எங்கும் புகழ் பாடும் பழனி ஆண்டவர் பவனி.
வர சொல்லுங்கோ, அவனை கையோட கூட்டி வாருங்கோ.
பாசி படர்ந்த மலை பங்குனி தேரோடும் மலை, தேரோடும் மலைய பார்க்க பழனி மலை வேலவனே கந்தாக்கா வர சொல்லுங்கோ. மலைய பார்க்க பழனி மலை வேலவனே கந்தாக்கா வர.
ஏ பழனி மலை வேலவனே, பக்தர்களை காப்பவனே, பார்வதியாள் புத்திரனே, கந்தாக்கா வர சொல்லுங்கோ, அவனை கையோட கூட்டி வாருங்கோ. ஏ பழனி மலை வேலவனே, பக்தர்களை காப்பவனே, பார்வதியாள் புத்திரனே, கந்தாக்கா வர சொல்லுங்கோ, அவனை கையோட கூட்டி வாருங்கோ.
ஏ காட்டு மோடும் பொழந்து கணு கணுவா தேர் பூட்டி தேரேறி வாரதெப்போ பார்த்ததப்பா பழனி மலை வேலவன.
அப்பனே நான் அன்னவிகிட்டு அடியனை மேல் மையலாகி, அடியனை மேல் மையலாகி, சுப்பையா சுப்பையா, வேறுகதி ஒன்றுமின்றி, வேறுகதி ஒன்றுமின்றி, துதிப்பதும் திருச்செவிக்கும், துதிப்பதும் திருச்செவிக்கும், கேளாதேனோ கேளாதேனோ, எப்பொழுதும் நான் எப்பொழுதும் ஆறு எழுத்தை, ஆறு எழுத்தை மனதின் கண்ணே வைத்து, மனதின் கண்ணே வைத்து, இரவு பகல் அனுதினமும், இரவு பகல் அனுதினமும், ஏகநாதா ஏகநாதா, எனதப்பனே எனதப்பனே, நான் மறப்பதுண்டு, நான் மறப்பதுண்டு, அடிகை போதும், அடிகை போதும், சத்துரு சங்கார் சத்துரு சங்கார் சக்தி.
ஐயா பன்னீரின் மார்பிலே கமகமக்க அந்த பார்வதியின் மகன் வந்தான் மனம் கழிக்க. ஐயா தேவரெல்லாம் கூடி நின்று வாடம் பிடிக்க அந்த தென்பழனி தங்கரதம் வலம் வருமா. ரதம் மீதமர்ந்து கொலுவிருக்கும் எங்கள் தண்டபாணி தெய்வம் சரணம் ஐயா. பழனிமலை வேலனுக்கு ஜெயமங்களம், எங்கள் பாராளந்தோர் மருகனுக்கு சுபமங்களம்.
பழனிமலை வேலனுக்கு ஜெயமங்களம், எங்கள் பாராளந்தோர் மருகனுக்கு சுபமங்களம்.
பாடி படித்தவர்க்கு ஜெயமங்களம், அந்த பாட்டை ரசித்தவர்க்கு சுபமங்களம்.
பாடி படித்தவர்க்கு ஜெயமங்களம், அந்த பாட்டை ரசித்தவர்க்கு சுபமங்களம்.
ஐயா, ஆடி கழித்தவர்க்கு ஜெயமங்களம், அதை பார்த்து ரசித்தவர்க்கு சுபமங்களம்.
ஐயா, ஆடி கழித்தவர்க்கு ஜெயமங்களம், அதை பார்த்து ரசித்தவர்க்கு சுபமங்களம்.
ஐயா, உடுக்கை அடித்தவர்க்கு ஜெயமங்களம், அதை
ஜெயமங்களம், அதை உன்னிப்பாய் கேட்டவர்க்கு சுபமங்களம்.
ஐயா, ஜால்ராவடித்தவர்க்கு ஜெயமங்களம், அதை சத்தமாக அடித்தவர்க்கு சுபமங்களம்.
ஜெயமங்களம், அதை சத்தமாக கேட்டவர்க்கு சுபமங்களம்.
ஐயா, திருத்தேரை இழுத்தவர்க்கு ஜெயமங்களம், அதை சக்தியுடன் இழுத்தவர்க்கு சுபமங்களம்.
ஐயா, திருத்தேரை இழுத்தவர்க்கு ஜெயமங்களம், அதை சக்தியுடன் இழுத்தவர்க்கு சுபமங்களம்.
ஐயா, பூஜை செய்த மக்களுக்கு ஜெயமங்களம், அந்த புண்ணிய கோடிக்கு சுபமங்களம்.
ஐயா, பூஜை செய்த மக்களுக்கு ஜெயமங்களம், அந்த புண்ணிய கோடிக்கு சுபமங்களம்.
அன்னதான பிரபுவுக்கு ஜெயமங்களம், எங்கள் ஆறுமுக வேலனுக்கு சுபமங்களம்.
ஐயா, அன்னதான பிரபுவுக்கு ஜெயமங்களம், எங்கள் ஆறுமுக வேலனுக்கு சுபமங்களம்.
ராஜாதிராஜ ராஜகுல திலக ராஜ கம்பீர நாடாளும் நாயக பெருமான், பெருமான், வள்ளல் பெருமான், கோவை பழனியாண்ட பெருமான் பள்ளியறை வருகிறார், வருகிறார், வருகிறார்.